வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் விலை குறைப்பில் மோசடி, நாடு முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம், முக்கிய சுகாதார சேவை அதிகாரிகள் கொழும்பிற்கு அழைப்பு. அரசு அச்சகத்திற்கு பலத்த பாதுகாப்பு, போலீசார் குவிப்பு. முல்லைத்தீவு பாடசாலை மோசடி விவகாரம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தலையீடு. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, கொழும்பு மாவட்டம் அபாயத்தில். காற்றின் வேகம் அதிகரிப்பு, கடலுக்கு செல்வதில் அவதானம் விடுக்கப்பட்டது எச்சரிக்கை. கடனாளிகளாக மாறியுள்ள இலங்கை மக்கள், ரஞ்சித் ஆண்டகை கவலை. நாட்டின் வளங்களை ஜனாதிபதி ரணில் தவறாக பயன்படுத்துவதாக ஜேவிபி குற்றச்சாட்டு. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையின் மின் கட்டணம், சமையல் எரிவாயு போன்றவற்றின் விலை குறைப்பின் பிரதிபலன் நுகர்வோரை சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் டி ஐ உடுவர இதனை தெரிவித்துள்ளார். மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மின் கட்டண மறுசீரமைப்பிற்கு அமைய பதினெட்டு லட்சத்திற்கு மேற்பட்ட மின் பாவனையாளர்களுக்கு நன்மை கிட்டியுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அதற்கமைய பதினெட்டு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ரெண்டு மின் நுகர்வோர்கள் அதிகபட்சமாக இருநூற்று எண்பது ரூபாய் மட்டுமே மின்சார கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது மொத்த உள்நாட்டு மின் பாவனையாளர்களின் எண்ணிக்கையில் முப்பத்து ஒன்பது சதவீதமாகும். மேலும் பதினேழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு நுகர்வோர் மாதாந்த அதிகபட்ச மின்சார கட்டணமாக எழுநூறு ரூபாவை மட்டுமே செலுத்த வேண்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை காரியாலயத்தில் இடம்பெறவிருக்கும் விசேட கலந்துரையாடலுக்கு முக்கிய சுகாதார சேவை அதிகாரிகள் அழைக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை இந்த மாதம் ஏழாம் தேதி மேற்கொண்டிருந்தனர். பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக் கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்திற்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கு அமைய அந்த கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த கள விஜயத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்ட மனித உரிமைகள் சார் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த எட்டாம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதன் அறிக்கை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார சேவை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொழும்பு தலைமை காரியாலயத்தில் விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெறவுள்ள நிலையில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணியின் போது அரச அச்சகத்திற்கு அதிக பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
இதன்படி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் போது அரசு அச்சகத்திற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை விட இந்த முறை அதிகளவு பாதுகாப்பை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி அரசு அச்சக வளாகத்தில் இரவு பகலாக அறுபத்தைந்து போலீஸ் அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பகலில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் இரவு பணியில் முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன்னூறுக்கும் மேற்பட்ட வேலைகள் அரசு அச்சகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சகத்தின் வெளிப்புற பாதுகாப்பையும் பலப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவங்கள் இந்த நாட்களில் அச்சிடப்படும் என்றும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஏனைய அச்சுப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அரச அச்சக அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நற்பெயரை உயர்த்துவதற்காக அரச நிதிகள், வாகனங்கள் மற்றும் வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது.
இது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சி வலியுறுத்தியுள்ளது. கட்சியின் அரசியல் பீட உறுப்பினர் சுனில் கெந்துனெத்தி செய்தியாளர் மாநாட்டில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்துவது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும் அத்தகைய நடைமுறைகளுக்கு எதிராகவே காலிமுகத்திடல் போராட்டம் உருவானது என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் சமூக போலீஸ் குழுக்கள் அரசியல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து வருகின்றன. தேசிய இளைஞர் பேரவை, இசை நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் மக்களை ஏமாற்றி இலவச பத்திரங்களை விநியோகிக்கும் வேலை திட்டத்தில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த அவர் இந்த பணிகளுக்காக பாரிய தொகை செலவிடப்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் டெங்கு நோயாளர்களது எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
டெங்கு நோயினால் இதுவரையில் பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் மாத்திரம் முப்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளார்கள் என்றும் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நூற்று பத்தொன்பது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறும் தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
நாட்டு மக்கள் நீண்டகால கடனாளிகளாகியுள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் இறையாண்மை இல்லாமல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு கடன்களை செலுத்துவதற்கு இருபது ஆண்டுகள் தேவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தை எவ்வாறான நற்செய்தியாக கருதப்பட முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி என்ற வகையில் பிரசாரம் செய்திருந்தது. இந்த பிரச்சாரத்தை விமர்சனம் செய்யும் வகையில் கர்தினால் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அரசியல் தலைவர்கள் திட்டமிட்ட அடிப்படையில் நாட்டு சொத்துக்களை விற்பனை செய்வதாகவும் இதனால் நாட்டின் இறையாண்மை இல்லாமல் போவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்களம் எதிர்வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இலத்திரனியல் தட்டுக்கள் உட்பொதிக்கப்பட்ட பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகளை வழங்க தயாராகி வருகிறது.
இந்நிலையில் புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் இலங்கையர்களுக்கான முன்பதிவு செயல்முறை இப்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிற்கு வெளியே வசிக்கும் மக்களுக்கான செயல்முறையை எளிதாக்குவதற்காக இணையம் மூலமான கடவுச்சீட்டு விண்ணப்பங்களையும் குடிவரவு திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. முன்னதாக சுமார் ஐந்து மில்லியன் பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான கேள்வி பத்திரம் கடந்த ஜனவரியில் கோரப்பட்டது. எனினும் சில மேம்படுத்தல்களுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் செல்லலாம் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயங்களில் ஜப்பான் மற்றும் சர்வதேச புலம்பெயர்ந்தோர் அமைப்பு என்பன இலங்கைக்கு ஆதரவளிக்கின்றன.
முல்லைத்தீவு விசுவமடு பிரதேச பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற மணிவிழா மோசடி தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை வடமாகாண கல்வி திணைக்களத்திடம் பாரப்படுத்தியுள்ளது.
ஏற்கனவே குறித்த முறைகேடுகள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் உரிய திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டும் உரிய தரப்பினர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் முன்னணி சமூக ஊடகங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் வெளிவந்த நிலையிலும் முல்லைத்தீவு வலய கல்வி பணிமனையும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களமும் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தது. இந்த நிலையில் குறித்த முறைகேடு தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளுமாறு இலங்கை லஞ்சம் ஊழலுக்கு எதிரான முறைப்பாடு ஆணைக்குழுவிற்கு முறையிட்டதை தொடர்ந்து வடமாகாண கல்வி திணைக்களத்தை உரிய முறையில் விசாரணை மேற்கொண்டு தமக்கு அறிக்கை அனுப்புமாறு ஆணைக்குழு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பியுள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பெரியபுலோ அரசடி ஞானபைரவர் ஆலயத்தின் சங்காபிஷேக உற்சவம் நேற்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது.
காலை குமிலமுனை பெரியதம்பிரான் ஆலயத்திலிருந்து பெண்களும் சிறுவர்களும் பாட்சம்பினை தலையில் ஏந்தியவாறு சுழிபுரம் ஞானவைரவர் ஆலயத்தை வந்தடைந்தனர். இந்த காட்சியானது அனைவரையும் பிரமிக்க வைத்தது. பின்னர் வைரவ பெருமானுக்கு பால், இளநீர் உள்ளிட்ட பல அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு சங்குகளால் வைரவ பெருமானுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றது. பல பாகங்களிலும் இருந்து வருகை தந்த பக்தர்கள் வைரவ பெருமானை தரிசித்து இஷ்ட சித்திகளை பெற்றுச் சென்றனர்.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் காற்று நிலைமை மேலும் தொடர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களில் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. காங்கேசந்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
பங்களாதேஷில் நாடு முழுவதும் அமலாகும் வகையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நடைபெற்று வரும் வன்முறை சம்பவங்களை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகர் டாக்காவில் சுமார் பதினைந்து நாட்களாக நடைபெற்று வரும் மாணவர் போராட்டத்தை ஒடுக்க அரசு எடுத்த கடுமையான நடவடிக்கைகளால் நூற்றி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். நாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு நாட்டில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கலவரத்தில் ஈடுபட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசாங்க தொலைக்காட்சிக்கு தீ வைத்ததாகவும் நாட்டில் உள்ள அனைத்து தொலைக்காட்சி செய்தி சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் இணைய இணைப்புகள் மற்றும் தொலைபேசி இணைப்புகள் முடக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சுதந்திர போரில் உயிர் நீத்தவர்களை போர் வீரர்களாக கருதி அரசு வேலைகளில் அவர்களின் குடும்பத்தாருக்கு முன்னுரிமை அளிக்கும் கோட்டா முறைக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பங்களாதேஷின் உயர் நீதிமன்றம் இந்த ஒதுக்கீட்டு முறை சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளித்திருந்த போதும் மேல் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை புதுப்பிக்க அரசாங்கம் முயற்சி எடுத்ததை தொடர்ந்து இந்த மாணவர் போராட்டம் வெடித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.